புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விநாயகருக்கும் நடக்கும். ஈரேழு பதினாலு லோகங்கள்லாம் உள்ள விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த நிலைக்கு அது பழைய ஆட்களுக்கு எல்லாருக்குமே மாறி மாறி சொல்லியாச்சு. அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன வீட்டில் வச்சு வ- வழிபடக்கூடிய பரிசுத்தமாக பவ்யமாக பவித்திரமாக வழிபடக்கூடிய அத்தனை நிலைகளுக்குள்ளேயும் இந்த அபிஷேகம் போய் பிரபஞ்சம் முழுவதும் ஈரேழு பதினாலு லோகமும் போய் விழும். இந்த அபிஷேக தண்ணியும் இங்கே குடிக்கிற நெய்வேத்திய நிலைகளும். அப்போ அங்கே உள்ள ஹாஸ்டல்லாம் இங்கே போ இங்கே வந்துடும். இந்த மையத்துக்கு வந்தவுடனே அதை நம்ம நம்பிக்கையோடு பார்க்கல நமக்கு அனுகிரகங்கள் கிடைக்கும். எதையுமே உற்று நோக்கையில் நம்பிக்கையோடு உற்று நோக்கணும். மனோபலம்னு சொல்லுதாங்கல்ல, அதான் இறை பலம். அதான் இறைவனை உற்று நோக்கினா தான் இறைவனோட அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். சந்தேகத்தோடையே பார்க்கும்போது அவங்களும் சந்தேகத்தோடு தான் அனுகிரகங்கள் கொடுப்பாங்க. வயர் நல்லா டைட்டாக சுற்றினா தான் கரண்ட் வரும், இல்லாட்டி கரண்ட் விட்டு விட்டு வரும். அங்கனக்குள்ளே ஸ்பார்க் ஆகி அழுக்காகி தீஞ்சு போயிடும். அது மாதிரி நம்ம பிடிக்கிறபடி கப்புன்னு பிடிக்கணும். நம்ம தளர்ச்சியாக காப்பாற்றுவாங்களோ காப்பாற்ற மாட்டாங்களோ, வெளியே வர முடியுமா வர முடியாதான்னா அங்கனக்குள்ளே ஹீட்டு உருவாயிரும். அங்கனக்குள்ளே நமக்கும் அந்த எதிர்வினை ஆற்றிடும். உள்ளுக்குள்ளே இறைவனுக்கும் நமக்குள்ளே எதிர்வினை ஆற்றையில் நம்ம வந்து தடைப்பட்டு போயிடுவோம். அந்த இடத்துல திருப்பி கான்டாக்டாக இல்லாமல் எரிஞ்சு போயிடும். திருப்பி புதுசாக தேய்ச்சி பறக்கி போட வேண்டியது வந்துடும். எல்லா விஷயமும் இறைவனோட தொடர்புடைய விஷயங்கள். எல்லாத்தையும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எல்லாருக்கும் வரதான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. அது பூர்வ ஜென்மங்கள் நம்ம செஞ்ச விஷயங்கள். அதனால் எல்லா விஷயங்களும் வரும். நம்ம இப்படி இருக்கோமே அப்படி இருக்கோமே, எல்லோரும் நல்லா இருக்காங்களேன்னு நினச்சிடக்கூடாது. அது முன்னாடி செஞ்சதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சுட்டு வரோம். இப்போ சந்தோஷமாக இருக்கிற நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம். எங்கேயாச்சும் யாராச்சும் நினச்ச நினச்சதா சரித்திரம் இருக்கான்னா இருக்கவே இருக்காது. ரொம்ப தேடி பார்த்தா இருக்காது. இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பமாக அந்த சந்தோஷமான சந்தர்ப்பத்தை கொடுத்துட்டே இறைவா இறைவான்னு முட்டி மோதி மகிழ்ச்சியில் ஆனந்த கூத்தாடுறவங்க இருக்காங்க. சித்தர்கள் இருக்காங்க, ஞானிகள் மகான்கள் இருக்காங்க. ஆனால் நம்மளை மாதிரி ஆளுக்கெல்லாம் இருக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்னா மகிழ்ச்சியில் பெசாட்டில் இருந்துட்டு துன்பம் வரையில் அந்த அன்னைக்கு முட்டி மோதி வசவு காடு விடுது. என்னையை மட்டும் இப்படி செய்தான், என்னை மட்டும் இப்படி செய்தான், என்னை மட்டும் இப்படி செய்தான்னா அவன் என்ன செஞ்சான், அவன் ஒன்றுமே செய்யல, எல்லாம் நீ தான் செஞ்சது அப்படின்னு சொல்லுற இடம் தான் இது. நீ செஞ்சதுக்கு உனக்கு கொடுக்காங்க. நீ உப்பு தின்னா தண்ணி குடி, தப்பு செஞ்ச வருந்தியாது, வருந்தியதை திருந்து, திருந்தலைன்னா என்ன பண்ண முடியும், ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத எங்கள் சித்தர்கள் சொல்லி நிற்காங்க. இது யாரையும் சித்தருக்காக சொல்ல புரியணும், இறைவனை புரியணும். சின்ன பிரச்சனை வந்தவொடனே இறைவனை திட்டிடக்கூடாது. சந்தோஷம் வரையில மட்டும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.